ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது தீபாவளி அன்றைக்கி எடுத்த வீடியோ. ரொம்ப லேட்டாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு ரொம்ப லேட்டாக தான் வந்தோம். இந்த மெஹந்தி வைக்கும் போது தான் டைம் ஒரு ஒன் தேர்ட்டி இருக்கும். முடிச்சுட்டு நாங்கள் தெப்பம்பட்டி போயிட்டோம். எப்போதும் தெப்பம்பட்டியில் போயிட்டு தீபாவளி அன்றைக்கி ஸ்டே பண்ணிவிடுவோம்.
ஏய், நீங்க எங்கிட்ட இருந்து எடுங்க, அங்க இருந்து எடுத்தா எப்படி தெரியும்?
இது வந்து எங்கள் சொந்த ஊர். ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே போயிடுவோம். எப்போவுமே தீபாவளி அன்றைக்கி அங்கே போயிடுவோம். போயிட்டு அன்றைக்கி வந்து அங்கே ஸ்டே பண்ணிவிடுவோம். எல்லாம் வெடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு வெடியெல்லாம் எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து வெடிச்சிட்டு ஜாலியாக இருக்கும். எல்லோரும் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் மட்டும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கவே முடியாது. அவங்கள வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. சின்ராஸை கையிலேயே அன்றைக்கி பிடிக்க முடியாது. அன்றைக்கி அவங்க டே அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சுற்றிட்டு அவங்க வர்றதுக்கே லேட் நைட் ஆகிடும். நாங்கள் அது வரையும் இருக்கிற வெடியெல்லாம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபேமிலியாக உட்காந்து பேசிகிட்ருப்போம். அது தூங்குறதுக்கு ஒரு ஒன் ஓ கிளாக் அது போல் ஆகிடும்.
ஏ வருதுடா, யாரு வரவே இல்லை, வரவே இல்லை. ஏ.
அவ்வளோதாங்க, தீபாவளி முடிஞ்சிருச்சு. நாங்கள் எல்லோரும் வரிசலாக தூங்குவோம், ஜாலியாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் இப்படி தான் தூங்குவோம். அதுக்கப்புறம் அப்படி ஒரு தூங்குறதுக்கு இது போல் டைம் தான் கிடைக்கும். வரிசலாக தூங்கிடுவோம். ம மறுநாள் வந்து காலையிலேயே என்ன செஞ்சோம், ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுன்ட்டு பசங்க ஆசைப்பட்டதுனால தோட்டத்துக்கு வந்துட்டோம். பசங்களாம் ரொம்ப ஆர்வமாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தனால சரி இவங்க எடுத்துகிட்டு இருக்கட்டும், நம்ம தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்ட்லாம் தோட்டத்துக்கு போயிட்டோம். இதுதாங்க வேலப்பர் கோயில். அந்த இடம் செம்மையாக இருக்கும். இந்த இடமே உங்களுக்கே பார்த்தாவே தெரியும். சுற்றிலும் மலை. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட நான் போட்டிருந்திருப்பேன், பார்க்குறவங்க போய் பாருங்கள். நாங்கள் வந்து இப்போ வந்து பாட்டிங்க தோட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். இங்கே ஃபுல்லாக கரும்பு தான் போட்டிருக்காங்க. இது வந்து ஓடைங்க. இப்போ தண்ணியே இல்லாததுனால இது அப்படி இருக்குது.
போய் பார்த்தா கரும்பு தான் ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. கரும்பும் தென்னை மரமும் தான் இருக்குங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கரும்பு காடாக இருந்ததுனால நாங்கள் உள்ளெல்லாம் போகவே இல்லை. அப்படியே உட்காந்துட்டோம். ஃப்ரண்ட்லேயே உட்காந்துட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் கரும்பை உடச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். இது வந்து ஊதாப்பூ. இது நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துருக்கீங்களா என்னென்னு தெரில. இது ஊதாப்பூ. இதில் டீ கூட போட்டு குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது. முடிஞ்சால் போட்டு குடிங்க. இதுதான் தோட்டம். வந்துட்டோம் தோட்டத்துக்கு. தோட்டத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
என்ன எங்கே போகிற?
வாங்க அம்மா, வாங்க.
ம் சரிடி.
வாங்க.
ம் வரேன்.
நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துலேயே எங்கள் அம்மா அப்புறம் சித்தி சித்தப்பா அவங்களும் வந்துட்டாங்க. நாங்கள் ஏர்லி மார்னிங்கே வந்ததுனால இந்த புல்லுலெல்லாம் பாருங்களேன், அழகாக பனித்துளிலாம் தெரியும். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு இந்த வியூஸ்லாம்.
போனியெல்லாம் ஓம் போஸ் ஏன்ட சொல்லக்கூடாது.
பூரிப்பு. டேய், அவ்வளோ சந்தோஷமா?
ஃபோன் கொடுங்க.
எதுக்கு?
இந்த படம் கருமை சாப்பிடு போ.
கரும்பு கூட ஒரு நிமிஷம்.
சாயி குர்ரா, என்ன நீங்க எடுத்தது கொடுங்க பார்க்கலாம்.
ஏன் தூக்கி தூக்கி சொல்லிட்டு இருக்க?
செருப்பெல்லாம் மண்ணு.
என்னடா அங்க போய் நின்னுட்டு இருக்க?
எழிலு.
அங்க ஈரமா இருக்காது.
சித்தி நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம், நீங்களும் சித்தப்பா ஃபோட்டோ எடுங்க.
தூக்கி போடுவேன்.
ஏங்க
நாங்கள் ஃபோட்டோ எடுத்தோம், நீங்களும் சித்தப்பா ஃபோட்டோ எடுங்கன்ட்டு.
இங்க கேவலமா இருக்கும், அதனால வேணாம்.
போட்டு போட்டு எடுத்துக்கிட்ட மண்ணாயிராதா?
அவ்வளோதாங்க. தோட்டத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் பிரியாணி செய்ய ஆரம்பித்தாச்சு. நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டோம். எங்கள் அம்மா அப்பா வந்து ஊருக்கு போகணுன்னு சொன்னதுனால அவங்கள அழைச்சிட்டு போய் வீட்டில் வீட்டில் இருக்க ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் வேறு பிளான் பண்ணிட்டாங்களா, சரி வீடெல்லாம் துடைக்கணும் அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக நான் வீட்டுக்கு வந்துட்டேன். க்ளீன் பண்ணிலாம் முடித்த பிறகு என் நாத்தனார் என் அண்ணா அவங்களாம் வந்துட்டாங்க. அப்படியே எல்லாருமே இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க ஆண்டிப்பட்டிக்கு. ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் திருச்செந்தூர் போனோம். திருச்செந்தூர் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. பார்க்காதவங்க போய் பாருங்கள். வீடியோ லிங்க்கை வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த வீடியோ இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் நல்லா ஃபேமிலியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அவ்வளோதான். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சீக்கிரம் பார்க்குறேன்.